மிக்ஸி இல்லாத வீடே எங்கேயுமே கிடையாது. டெய்லி அன்றாட மிக்சியை நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். மிக்சியை வந்து யூஸ் பண்ணுவோம். மிக்ஸி ஜாரையும் மிக்சியும் வந்து என்றைக்குமே வந்து அதை கவனிப்போமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் நேரம் மெனக்கெட்டு மிக்சியும் மிக்ஸி ஜாரையும் நீங்கள் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து பழுதாகாமல் பல வருஷங்கள் வந்து உங்களுடைய மிக்சி நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கும். அதை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்குள்ள டிப்ஸ் வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மிக்சியும் மிக்சி ஜாரையும் தான் நம்ம எப்படி பராமரிக்கலாம், எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் இன்னைக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மிக்சியை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு வந்து ஃபேஸ் வாஷ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன டைப்பான ஃபேஸ் வாஷ் தான் எடுத்துக்கலாம். அதை வந்து ஃபேஸ் வாஷ் மட்டும்தான் எடுக்கணும். அதுக்குள்ளே தண்ணி எதுவுமே கலக்கக்கூடாது. தண்ணி கலந்து நீங்கள் மிக்சிக்குள்ளே வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ரிப்பேர் ஆயிரும். வெறும் ஃபேஸ் வாஷை மட்டும்தான் வந்து க்ளீன் பண்ணணும். எங்கெங்கே அழுக்குகள் சேர்ந்துருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சி விடுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த சுத்தமாக அழுக்குகள் எல்லாம் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி மிக்சி வாங்குனீங்களோ அதே போலவே வந்து உங்களுடைய மிக்சியை வந்து நல்லபடியாகவே பராமரிக்கலாம். உள்ள உள்ள நம்ம அரைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம மசாலா அரைக்கும் போது எல்லாமே சிந்தி ரொம்ப வந்து அழுக்காக இருக்கும். அந்த இடத்துலையும் இதே மாதிரி முறையில் நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அழுக்கு எல்லாமே வந்துடும். பார்க்கறதுக்கே நீட்டாக க்ளீனாக இருக்கும். அதே வெள்ளை கலர் மிக்சினா சொல்லவே வேணாம். நாள் ஆக ஆக வந்து அது வந்து வெள்ளை கலர் வந்து மஞ்சள் கலர் ஆயிரும் மிக்சி. அப்போ அதையும் இதே மாதிரி முறையில் நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு போடுற ஃபேஸ் வாஷ் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் கரைகள் எல்லாம் போய் வெள்ளை கலர் ஆகிரும். எல்லா இடத்தையும் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா மிக்சி வந்து நல்லா பளபளன்னு புதுசு போலே இருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா புதுசு போலவே பளபளன்னு மின்னும். கண்டிப்பாக வந்து கொஞ்ச நேரம் மெனக்கெட்டு உங்களுடைய மிக்சியை வந்து இதே மாதிரி முறையில் நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ரொம்ப நாளைக்கு வந்து நீடிச்சு உழைக்கும். பாருங்கள், ஃபர்ஸ்ட் எவ்வளோ அழுக்கு இருந்தது உள்ளெல்லாம் பாருங்கள், வெளியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா புதுசு போலவே இருக்கு பாருங்கள். வாரத்தில் ஒரு தடவை இப்படி பண்ணாவே போதும். நம்ம செகண்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரை வந்து நம்ம எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மிக்ஸி ஜார் வந்து எந்த தேங்காய் போட்டால் எந்த பொருள் போட்டாலும் அரைப்படவே மாட்டுக்கு, அந்த ஷார்ப்பாகவே இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி அந்த புஷ் இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை க்ளீன் பண்ணவே மாட்டோம். அது வந்து ரொம்ப கருப்பாக கரைகள் படிஞ்சு மிக்ஸி ஜார் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதையும் எப்படி எளிமையான முறையில் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம வந்து மிக்ஸி
ஜாரை க்ளீன் பண்ணதுக்கு என்ன எடுத்துருக்கலாம்னு பார்க்கலாம்.
நீங்கள் வந்து முட்டையோட ஓடுகள் போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு 4 ஓடு வந்து போட்டிருக்கேன். இதோடு போட்டுட்டு இதோட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் ஒரு ஸ்பூன் வந்து ஒரு மூடி அளவு வினிகரும் சேர்த்து
மிக்ஸி ஜாரில் போட்டு
ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கணும். இதை அரைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய
மிக்ஸி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். இதுக்கப்புறம் உங்கள் மிக்ஸி ஜாரில் என்ன போட்டு அரைச்சாலும் தேங்காய் எல்லாம் நல்லாவே அரைபடும் மிக்ஸி ஜாரில்.
நல்லா ஷார்ப்பாக அரைச்சிரும். உங்களோட மிக்ஸி வந்து இப்போ இதேமாதிரி அரைக்க மாட்டேக்கு அப்படின்னா நீங்கள் கடைக்கு கொண்டு போகவே வேணாம். இந்த வீட்டில் கிடைக்கக்கூடிய எளிமையான பொருட்களையே வச்சு
மிக்ஸி ஜாரை வந்து நல்லாவே பராமரிக்கலாம்.
பாருங்கள், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கிடுறேன். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், என்னுடைய பிளேடு வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். முட்டையை வந்து சாப்பிட்டு அந்த ஓடெல்லாம் கீழே தூக்கி போடாதீங்க. இதேமாரி வந்து சேகரித்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுற போது மிக்ஸி ஜார் வந்து ஒழுங்காக அரைக்கல அப்படின்னா அதை ஒரு 4-5 முட்டையோட ஓடை போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய
மிக்ஸி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும்.
கண்டிப்பாக நான் இது வந்து சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ
இப்படி அரைக்கிறதுனால என்னுடைய மிக்ஸி ஜார் வந்து அந்த பிளேடு வந்து நல்லாவே ஷார்ப் ஆயிடுச்சு.
அரைச்சி வச்சது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் பின் சைடு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த புஷ் இருக்கிற சைடில் எவ்வளோ வந்து அழுக்காக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ உப்பு கரையெல்லாம் படிச்சு போய் இருக்குன்னு பாருங்கள். நம்ம எப்பொழுதுமே அந்த அந்த பின்பகுதியை வந்து நல்லா வந்து தேய்ச்சி கழுவவே மாட்டோம்.
எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும். சில பேர் தான் அதை க்ளீன் பண்ணுவாங்க, முக்கால்வாசி பேர் க்ளீன் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், இப்போ வந்து அந்த
மிக்ஸி ஜாரில் நம்ம அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து இப்போ வந்து பேக் சைடு வந்து ஒரு வேஸ்ட்டான ஒரு டூத் பேஸ்ட்டை வச்சு நல்லா வந்து அழுத்தி தேய்ச்சி விடுங்க. அழுக்கு உப்பு கரைகள் எல்லாமே நீங்கிரும்.
வந்து ஒரு நாள் வந்து இதேமாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம் உங்களுடைய மிக்சியை. ஏன்னா வந்து சமையல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மிக்சி இல்லாத வீடும் இருக்காது. ஏன்னா நம்மளோட ஒரு ஐக்கியமான ஒரு பொருள் தான் அது. நம்ம வந்து கொஞ்ச நேரம் மெனக்கெட்டு அதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வருஷ காலத்துக்கு வந்து
நீடித்து உழைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே வந்து நான் உங்களுக்கு கண் கூட காமிக்கும் பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த முட்டை ஓடை பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே காமிக்கிறேன். அந்த அழுக்கு எல்லாமே எப்படி போகுதுன்னு பாருங்கள். கொஞ்ச நேரம் கொஞ்சம் உப்பு கரையாக இருந்தால் ஒரு 2-3 நிமிஷம் கொஞ்சம் அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும். மித்தபடி வந்து சும்மா நார்மலாக தேய்ச்சி விட்டாவே அப்படி சுத்தமாக போயிடும். உங்களால் ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து கூட தேய்க்கலாம். இல்லைன்னா கைகளாலேயே வந்து நல்லா தேய்ச்சி விட்டாவே வந்து அந்த அழுக்கு கரைகள் எல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லா இடத்துலையும் தேய்ச்சிட்டேன். தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ அழுக்கு இருந்தது பாருங்கள். உள்ளெல்லாம் வந்து எவ்வளோ அழுக்கு இருந்தது பாருங்கள். சுத்தமாக போயிடுச்சு, வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் வாரம் இப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா மிக்ஸி ஜாரை வந்து நல்லாவே நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து போட்ட 2 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு.